ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா சூப்பரான பஞ்சு பஞ்சான ஒரு பண்ணு தான் பார்க்க போகிறோம். இந்த பண்ணு ரொம்ப சின்னதாக இருக்கும், நம்ம ஊருக்கு குழி பணியார மாதிரி சின்னதாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப நைஸாக இருக்கும், ரொம்ப மெதுவாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு பஞ்சு பஞ்சாக இருக்கும். இந்த பண்ணு எப்படி செய்வது அப்படின்றது, என்னென்ன தேவை, இந்த பண்ணு செய்கிறதுக்கு என்னென்ன தேவை, என்ன செய்யணும் வைக்கணும் அப்படின்றத வந்து ஃபுல் வீடியோ வந்து நிறையா வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். இது வந்து இப்போ வந்து நான் வந்து பண்ணு செஞ்சு வச்சுருக்கேன். இந்த பண்ணுக்குள்ளே வந்து சீஸ் வச்சுருக்கேன். இப்போ இந்த பண்ணு செஞ்சு வச்ச பண்ணு மேலே வந்து முட்டையை உடச்சி ஊற்றி கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு முட்டையை வந்து ப்ரெஸ்ஸை வச்சு மேலே வந்து தடவி விடுவேன். ஸோ தடவி விட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து செஞ்சு வச்சுக்கிற ரெஸ்ட் கொடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டு கொடுப்பேன். அதுக்கப்புறம் முட்டை மேலே பேஸ்ட் பண்ண பிறகும் நான் வந்து ரெஸ்ட் கொடுப்பேன். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போ வந்து ஓவனில் போட்டுருவோம். ஓவனில் போட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு அளவுக்கு இல்லை கலர் லைட்டாக ஒரு ஆஃப் பாயில் மாதிரி வெந்து வந்தோன்னே எடுத்து வச்சுருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் எப்போ சாப்பிட தேவையோ அதுக்கப்புறம் வந்து நான் திரும்ப வந்து அதை வந்து ரிட்டன் அதுக்குள்ளே ஓவனில் வச்சு வேக வச்சு வச்சுருப்பேன். இந்த இதான் இப்போ வந்து ஆஃப் பாயில் பண்ணி ஓவனில் போட்டு ஆஃப் பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் ஒரு பாதி அளவுக்கு வெந்திருக்கு. ஸோ இதை வந்து இன்னும் கொஞ்சோண்டு லைட்டாக நான் சாப்பிட்ற டைமில் வந்து கேட்கும்போது நான் வந்து திரும்ப ஓவனில் இதை வந்து போட்டு நல்லா வந்து வெந்துடும். அதுக்கப்புறம் நல்லா கலர் வந்துடும், பன்னோட கலரும் வந்துடும். அதுக்கப்புறம் அதை வந்த பிறகு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட வேண்டியதான். பண்ண அப்படியே அமுக்கி பிடிச்சிங்கன்னா கையில் ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக அப்படி கையோடு ஒட்டி இருக்கும். ரொம்ப பஞ்சாக இருக்கும், பஞ்சு பஞ்சாக. ஸோ இந்த மாதிரி பஞ்சு பஞ்சாக பண்ணு எப்படி செய்கிறது அப்படின்றது வீடியோ வந்து இதுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றத வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், லைவ் போட்டிருக்கேன், நிறையா வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். இது வந்து இதுக்குள்ளே வந்து சீஸ் வச்சுருக்கேன். இதுக்குள்ளே வந்து நமக்கு என்ன தேவையோ நம்ம அதை வந்து பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம். ஸ்வீட் வேணால் ஸ்வீட் பண்ணிக்கலாம், காரம் வேணால் ஸோ காரமாக வந்து மசாலா வந்து வெஜிடபிள் செஞ்சு உருளைக்கிழங்கு, பட்டாணி, கேரட்டு இது மாதிரி வந்து மசாலா மாதிரி செஞ்சு ஸோ மசாலா வந்து உள்ளே வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க இந்தா போட்டு எடுத்துட்டேன், ஓவனில் போட்டு எடுத்துட்டேன். எடுத்து வந்து இப்போ வந்து ஓவன் வந்து டோர் க்ளோஸ் பண்ணோம். இது வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது, சூடாக இருக்குது, அதனால் வந்து கீழே வச்சிடுறேன். ஸோ இப்போ வந்து கீழே வச்சுட்டு திருப்பி வந்து எடுத்து கொண்டு வந்து இப்போ வந்து நம்ம எடுத்து எடுத்து பிளேட்டில் வச்சு சாப்பிட வேண்டியதுதான். இப்போ வாங்க வந்து நம்ம எடுத்துகிட்டு வச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதான் வந்து ரெடியானது. இப்போ வந்து நம்ம அந்த ரெ ரெடியான பண்ணை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். வாங்க இப்போ வந்து நம்ம பிளேட்டில் எடுத்து வைக்கிறோம். அவ்வளோதாங்க மக்களே, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சு இப்போ வந்து சாப்பிட்றோம். அவ்வளோதான், சாப்பிட போகிறோம். செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் பாருங்கள், வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்க்குறீங்க. ஸோ உங்களால் எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்ணுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறையா வந்து எனக்கு வந்து இது வரைக்கும் வந்து நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய நன்றி. ஸோ சப்போர்ட் பண்ண வரைக்கும். ஓகே காய்ஸ், ஓகே பாய், நன்றி.